நண்பர்களுக்கு வணக்கம் நான் வெங்கட் இது ஷீப் அண்ட் கோட் சேல்ஸ் அண்ட் பை யூடியூப் சேனல் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வெங்கட் இது ஷீப் அண்ட் கோட் சேல்ஸ் அண்ட் பை யூடியூப் சேனல் நண்பர்கள் இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணீங்க அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு சோஷியல் மீடியாவில் நீங்கள் வெள்ளாடு செம்மறியாடு தொடர்பான ஏதாவது குரூப்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அதில் அப்படியே ஷேர் பண்ணி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ் மீறி இந்ததாக சப்ஸ்கிரைப் செய்யலைன்ட்டு சப்ஸ்கிரைப் பேசிக்கொண்டு பக்கம் உண்டிய பெல் பட்டன் கிளிக் தாண்டில் ஆல் என்னதென்னு எனேபிள் பேசிக்கிட்டு நண்பர்களே லாஸ்ட் வீக் வெள்ளிக்கிழமை அதாவது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி கூடூர் சந்தைக்கு வந்த விதை கிடாக்கலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வாரமும் அவ்வளோவா விதைக்கிடாக்கள் வரல ஆனால் இந்த வாரம் கொஞ்சம் கூடுதலாகவே வந்திருந்தது மீடியம் ரேஞ்சான தரமான கிடாக்கள் கூட வந்திருந்தது ஃப்ரெண்ட்ஸ் லாஸ்ட் வீக் கூடூர் சந்தைக்கு வச்சின வித்தனை போட்டியல் குறித்து வீடியோவில் சூஸாகவும் லாஸ்ட்டு டூ வீக்ஸ் கம்பேர் ఈ வாரம் கொஞ்சம் ஜாஸ்திக்கானே வித்தனை பொட்டியல் வச்சினாய் நண்பர்களே இந்த இடத்துல நம்ம டிடி கேட்டல் ஃபீடை பற்றின ஒரு அப்டேட்டு அந்த அப்டேட்டை சொல்லிவிட்டு வீடியோக்குள்ளே போகலான்னு நினைக்கிறேன் நண்பர்களே நம்ம டிடி கேட்டில் ஃபீடை பொறுத்த வரைக்கும் ஐம்பது கிலோ கொண்ட மூட்டி ஆயிரத்தி ஐநூறுபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம் நிறைய பேர் வந்து விலை கொஞ்சம் குறைக்க முடியுமான்னு சொல்லி கேட்டுருந்தீங்க ஆனால் நம்ம குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது அப்படின்றதில் குறியாக இருக்கிறதுனால நம்ம விலையை குறைக்க முடியல ஆனால் இப்போ ரா மெட்டீரியலில் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் இருக்கிறதுனால அஞ்சு மூட்டைக்கும் மேலே எடுக்கிறவங்களுக்கு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டுருக்குறோம் ஃபர் கேஜி இருபத்தி ஒன்பது ரூபாய் வருது வெள்ளாடு செம்மறி ஆடு ரெண்டுத்துக்குமே இதை பயன்படுத்திக்கலாம் பெட்டை ஆடுகளுக்கு கூட இதை நம்ம கொடுக்கலாம் இதில் ப்ரோபயோட்டிக்ஸ் சேர்த்துருக்கிறதுனால டைஜஷனில் எந்த ப்ராப்ளமும் இருக்காது மொலாசஸ் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஃபீட் இன்டேக் நல்லாவே இருக்கும் கவர்மெண்ட் ரெக்காக்னஸ்ட் ஃபீட் ஃபேக்ட்ரியில் நம்ம ரெடி பண்ணுறோம் ஃபுல் அண்ட் ஃபுல் மிஷின் மிக்ஸிங் ஹண்ட்ரட் ஆர்கானிக் நம்பி பயன்படுத்துங்க நல்ல முறையில் லாபம் பெறுங்க மொழிச்சு பண்ணி நாலு பல்லு நாலு பல்லாம் பரவாயில்ல ஒன்றும் தப்பு இல்லை ஆக கால் ஒல்லே வருங்க சார் இந்த கால் வாட்டம் அதில் இல்லையே பாரு உயரம் இருக்கா இருக்கு முன்னால் பாருங்க நீட்டு எல்லாம் இருக்கு கால் தான் ஊசி ஒரு சேரும் நாற்பதாயிரம் அது என்ன சொல்றது ஆசுது கேளுங்க நம்மளுக்கு இருபத்தஞ்சு ரூபாய் நண்பர்களே நம்ம பார்த்துருக்கிற இந்த கடாவை முப்பத்தி அஞ்சாயிரூவா சொன்னாங்க நம்ம கேட்கலாது மேற்கூட நம்ம பேசியிருந்தால் விலை குறையத்துக்கான வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் மனம் சூஸ்தான்ட்டே போட்டேலி நாலு பல்லுமே வந்து முப்பை ஐந்து வேலை செப்பினரும் மனம் காவல் சுண்டு காவல்சே வந்துட்டு வில தக்கதற்கு சான்சஸ் உண்டு ஆனால் நம்ம கூட வந்து நண்பர் கேட்டது வந்து இது இல்லை இது கூட இன்னொன்று இருக்குது அது கொஞ்சம் உயரமாக இருக்குது இதை விட நீளமும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது ஆனால் அதை நாற்பதாயிரரூவா சொன்னாங்க நான் அது வேணான்னு சொல்லிவிட்டேன் ஏன்னா அதனுடைய கால் அமைப்பு நல்லா இல்லை முன்னங்கால் பற்றிக்குன்னு சொன்னால் கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்குது கொஞ்சம் ஒல்லியாக இருக்குது அதனால் அது வேணான்னு சொல்லிவிட்டேன் அவர் கேளுங்க இருபத்தஞ்சி வரைக்கும் கேளுங்கன்னாரு ஆனால் எனக்கு அது பிடிக்கல வேண்டாம் சார் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் தீர்த்த கூட விட்டுருந்துச்சு வண்டி அது நலபை வேல் செப்பினார் மனம் నాకు நான் பட்டுக்கோலி கால் சரியது அந்த மாதிரி ஃபீல் அய்யிருந்து தனவல நேதுன்னு செப்பேசினான ரெண்டு பொருள் கிடையுது ஃபைனலுக்கு நான் இது சேரேட்டா கதா இருக்காட என்ன பல்லுண்ணா இது பல் சேர்ப்புங்க சமையாக இருக்கணா பல் சேந்துட்டு இது அந்த மூஞ்சி வாட்டம் பார்த்தீங்களா

ಎಂತ ಹಾ ಇದು ನಿಮ್ಮ ಆಡ್ತ తోర్న బాగు పల్ కొట్టి చాలా ఎక్కడ పల్లెదా ఆరు పల్ల పల్లె జరిందాబల్ల పల్ పల్లె చేరుంటుంది చెప్పి

చెప్తారా ఉండడు పార్టీ ఆయన చెప్తే మనం అడుగుతాము ఆయన అడగ ముడిగా చెప్తా ఉండు ఒంగోలు కడ ఒంగోలుదే కదా ఇదే పళ్ళు చేరిపోయిందా ఏదో నమ్మ మున్నాడి పాత కడ మరి దాకి అదే రేటు దా పేసింద వెల కురేది కానీ వైపు ఇకి ఫ్రెండ్స్ ఇది కూడా ముందు చూసిన పొటేలు మరే ఉంది అదే వెలదా చెప్తున్నారు మనం మాట్లాడలే మాట్లాడితే వెళ్ళదగ్గేదానికి ఛాన్స్ ఉంది கடா நல்ல தோரண ஹைட்டு ஆறு பல்லுத்தாரத்தில் இருக்கு நல்ல லென்த் இருக்கு இந்த கடாவை தான் நம்ம எடுத்தோம் முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்லி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பேசி எடுத்தோம் இதை ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு இன்னும் வளரக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது இளங்கடா ஃப்ரெண்ட்ஸ் இப்போட்டேல்தான் மனம் எத்தினாகவும் முப்பது வேல் செப்பி இரவு ஏழு வேலை ஐந்து வந்துக்கு எத்தினா மனம் ரெண்டு பல்லுமிருந்து வந்து லேத்து லேத்து பொட்டேலி சோனியா பார்த்துங்க சார் పల్ు విడు ఇప్పుకిదా పల్ు విడు ఇరవై ఆరు ఐదు వందలు పెట్టుకో

கொஞ்சம் பொடுகுன்ட்டு பல ஒன்றுனா பசிக்கல பிறகு பசது பஸ்ல பாத்தீங்களா அது எனக்கு மனசு வரல அதனால் நான் தயிர் தயிர் நாற்பது ரூபா சொல்கிறாங்க அது ஆயிட்டு இருக்காண்ணா அண்ணா இது எந்தனா மணம் எத்திருந்தே இது எந்த ஏற்றிருந்து மணம் ఇరవై ఏడున్నారా ఊరు ఎప్పుడు తెస్తానే ఉంటారా ఇతన పొట్టేలు కావాలంటే వస్తారు సంతకి వారం వారం వస్తారా మీరు ఇత్తన పొట్టేళ్ళే అమ్మేది సరేనా సరేనా ఇక్కడనే పిల్లలు మన సెలెక్ట్ పరంగా తీసి సాగుతారా మీకు ఫీడ్ అంటే మీరు ఫీడ్ అంటే మెయిన్ గా ఏం ఫీడ్ పెడతారు నా దీనికి గోధుమ పొట్టు శనగపొట్టు గోధుమ పొట్టు గాని పిండి గానిపిండి నీళ్ళు ఊరికే మెయిన్ గా శనగ పొట్టు

అది తీపు కదా జొన్నలు జొన్న వేయచ్చు మొక్క మొక్క పిండి అంటే నానబెట్టి నీళ్ళు పోస్తాను నీళ్ళు తాగేదాన్ని ఉడ ఉడగబెట్ట ఉడకబెట్టి కూడా వేస్తారా ఉడకబెట్టేది అంటే నీళ్ళు తాపుతారు అంతా పొట్టు గిట్టు తినేసి తర్వాత నీళ్ళు ఉడగిన నీళ్ళు పెట్టినా కూడా తాగేది నీళ్ళల్లో కూడా పోస్తారా చల్లగా ఉడక నీళ్ళు కాంచి దాంట్లో శనగపిండి ఉప్పేసి పెడతారు ఉడక నీళ్ళు పోసేదాని వాళ్ళు ఏం లాభం పిల్ల ఇస్తుంది నెప్పిళ్ళు రావా పచ్చిది అయితే ముసరైతుంది ఇప్పుడు మనం సంవత్సరం సాకల్లా అది పుల్లి దయతాయనమాట అట్లా కాకండా బాగా ఉడుకు నీళ్ళు ఉడికి ఉడుకు పెడితే దానికి కొంచెం పవర్ అనేది దాంట్లో తగ్గుతుంది ఉడుకుని ఉట్టి నీళ్లు తనిగా ఉడకబెడతారా లేవు అది చెక్క వేసి తని చెక్క మళ్ళా నీళ్లు పోసి ఉడకబెడతాము మళ్ళీ తెల్ల తేకి పళ్ళమా ఒక రెండు లీటర్లు నీళ్లు బా తెల్ల నగుమలి రెండు లీటర్లు అంటే బలం వస్తుంది ఎంత నీళ్ళు తాగితే అంత మంచిది రెండు నీళ్ళు నీళ్ళు అగ అయితే శని ఈ శనిగి పొట్టు గోధుమ అది వచ్చి నీళ్ళుగా లేచగా నీళ్ళు పోసి లేచి ఉప్పే ఉప్పేస్తారు దాంట్లో ఉప్పేస్తారు ఓ దాంట్లో ఉప్పేయరు దీంట్లో మట్టు ఒకరో ఉప్పేస్తారు శనిగి పిండిలో దీంతో కూడా మొక్కజొన్నలు అంటే దాన్ని కొట్టుకుంటారా పౌడర్ మరి మొక్కజొన్న పౌడర్ మరి అంటే పిండి టైప్ ఆడిచ్చు లేదన్న జొన్నలు జొన్నలే పెట్టారు జొన్న జొన్నలే కూడా పెట్టచ్చు అవి తనిగి పెడతారు అన్ని తినేసినా గోధుమ పొట్టు శనగ పొట్టు మాత్రం మిక్స్ చేస్తారు నీళ్ళు వేసి కలిపేసి పెట్టారు అన్ని నీళ్ళు వేసి మొక్కజొన్న ఊర పెట్టి పెడతారా అట్నే పెడతారా అట్లే వట్టివే పెడతారు గట్టిదే ఎండిందే గింజ గింజ ఉన్నిట్లే పెడతారు అట్నదినే వస్తుంది మళ్ళీ ఆడించి కూడా పెట్టవచ్చు నోక టైప్ కొట్టేసి కొన్ని మంది మొక్కజొన్నలు నీళ్ళల్లో ఊరబెట్టి మళ్ళీ పెడతారు మేము మాటలు అలవాటు అట్ల లేదు కొట్టిదే పెట్టచ్చు చూనా సరేనా நண்பர்களை நீங்கள் வந்து இந்த மாதிரி பெரிய சைஸ் கிடாக்கில் வளர்க்குறீங்களா அதுக்கு ஃபீடு என்ன வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன் அவர் கோதுமை தவிடையும் மூக்கல்ல பொட்டு இந்த ரெண்டுத்தையுமே வந்து பிசைஞ்சு வைப்போம் தண்ணி கொஞ்சமாக களை ஊற்றி பிசைஞ்சு வைப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னார் வேறு என்ன கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு கடலை புண்ணாக்கு தண்ணியில் ஊற வச்சு கொடுப்போம் அப்படின்னு சொன்னார் கடலை புண்ணாக்கு நாங்கள் அப்படியே கொடுக்கலாம் ஆனால் நாங்கள் வந்து கொதிக்க வச்சு கொடுப்போம் அப்படின்னாரு கொஞ்சமான தண்ணி ஊற்றி கடலை புண்ணாக்கா அதில் போட்டு கொதிக்க வச்சு இறக்குன பிறகு திரும்பவும் கூடுதலாக தண்ணி ஊற்றி ஆறுன பிறகு கொஞ்சமாக உப்பு போட்டு விற்போம் அப்படின்னு சொன்னார் மக்காச்சோளம் அப்படியே நாங்கள் கொடுத்துருவோம் உடைக்காமலே கொடுப்போம் அப்படியே இப்போ வச்சு கூட கொடுக்க மாட்டோம் அப்படியே கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னார் உடைச்சி கொடுக்குறது நல்லது தான் கொடுக்கலாம் ஆனால் நாங்கள் அப்படியே கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொன்னார் இது எந்த ஜெப்பினார்ண்ணா அண்ணா அண்ணா இது எந்த ஜெய்பண்டாருண்ணா எந்த ஜேப்புண்டாரா இருபது ஆறுனாரா என்ன பல் இது நாலு பல்லு பால பல்லு நண்பர்களுக்கு இன்னும் பல்லு பள்ளையா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு சொல்கிறாங்க இன்னும் இருபத்தி ஆறு ஐநூறு சொல்கிறார் இருபத்தி ஆ இருபது ஆறுனாரா நாரா இருபது ஆறா இருபத்தி ஆறு ஐநூறு சொல்கிறாரு நின்று பேசுனா ரேட்டு குறையும் நல்லாயிருக்கு கடை உயரம் இருக்குண்டாருண்ணா இது எந்த சே பிண்டார் பல் அன்னையே ஏசுந்தா பல்லு ஏசுண்டாசிக்க ம் ஒரு ஆறு பல்லு அந்த மாதிரி இருக்குன்றாரு ஆனால் நம்ம கணக்கு பல் போட்டிருக்கோம் பல்லு போட்டுருக்கு எல்லாம் மூஞ்சி கருப்பு தாலி எல்லாம் இருக்குது ஆனால் கொஞ்சம் ஹைட்டு கம்மி இது ஏன் செப்புண்டாருண்ணா அது இருபத்தி ஏழாயிரம் ரூபா சொல்லியிருக்கிறாங்க ரெண்டு பேசுனா இன்னும் விலக்கு குறையும் இது ரெண்டு ஜத்த எந்த செப்புண்டாருண்ணா இன்ன வேறி எந்த செண்டராட்டாக்கி இது என்ன பல உந்தண்ணா அது செப்பினாரா அது இது பால் பல்லி மிளகு தான் இது வந்து ஆறு பல்லு மிளகு இருபத்தி எட்டாயிரரூவா இருபத்தி எட்டாயிரரூவா நம்ம அவங்க சொல்கிற ரேட்டு அது பேசுனா அவனுக்கு இன்னும் விலை குறையும் நலபை ரெண்டு வேலைக்கு ஏ பிள்ளைகள் லேவு காப்பட் இப்படி வச்சு ஜ உண்டு காப்படி தான் ரேட்டு நண்பர்களே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரீடிங் க வந்திருக்க கடாக்கள் தான் பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள் எல்லாமே நாற்பதாயிரரூவா அந்த மாதிரி சொல்லிட்டுருக்குறாங்க அந்த பக்கம் இருக்கு பாருங்கள் கரடி மாதிரி நல்லா மண்டை கருப்பு பாருங்கள் அது பார்த்திங்கன்னா ஐம்பத்தி அஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க இது ஏற்கனவே நம்ம வீடியோ எடுத்துருக்குறோம் அதை ஃபைனல் கிடையாது விலை பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அது வந்து எல்லா பல்லுமே போட்டிருக்காது நண்பர்கள அது முடிஞ்சிச்சா நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க பல்ல அந்த ஏசியாயிருப்பேன் கதை அது விலை கொஞ்சம் நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்காது நல்ல மண்டை கருப்பு என்ன சொல்கிறது பேய்க்கரு பண்ணுவாங்களா அந்த மாதிரி இருக்குது இதுலேருந்து குட்டிங்க எடுத்தால் ஜம்முன்னு இறங்கும் குட்டிங்க இது ஏன் ரேட்டு செப்புனாரு வந்தா மன அண்ணா கதை செப்போ இது ஏன் ரேட்டு செப்புனாருண்ணா செப்பிங்கோ சார் வீடு எடுத்தேன் ఏమి చెప్పే రేట్ ఏమి ఎన్ని పళ్ళు మీద ఉంది అదే ఇది కూడా నలభై ఎనిమిదా నలభై ఎనిమిది చెప్పినారు ఇచ్చే ధర ఇచ్చే ధర నలభై ఏడు నలభై నలభై ఏడు నలభై ఆరు రెండోది ఉంది అది మూల అదే పొమ్ములేండి పొమ్ములేంది ముప్పై ఎనిమిది ఇచ్చే ధర நண்பர்கள் அந்த இல்லாத கடை பார்த்திங்கன்னா ரொம்ப லென்த்தாக இருக்குது நல்லா இருக்குது அது சுறு சுறுப்பாக இருக்குது பக்கத்தில் இருக்கிறது எல்லாத்தையுமே முட்டிகிட்டு இருக்குது முப்பத்தி எட்டாயிரரூவா சொல்லி முப்பத்தி ஆறாயிரம் ரூபா கொடுக்குறேன்றாங்க அந்த கொம்பு இல்லாததுனால தான் அதுக்கே கொம்பு இருந்ததுன்னு சொன்னால் ஐம்பதாயிரம் கம்மி தர மாட்டாங்க ஆறு ரெண்டுண்ணா மூடாவது ஆ அதே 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 முப்படி என்னா இது கொம்முலேந்து நாலு பல்லு அது ரெண்டு நாற்பதாயிரம் ரூபாய் சொல்றாங்க அந்த லாஸ்ட்ல இருக்குது விலை பேசுனா குறையத்துக்கான வாய்ப்பு இருக்கு நிறைய கிடாக்கள் வந்திருக்கு இது அப்படி தூசிந்தே கதை మనం యూట్యూబ్ పిల్లలు కూడా తీస్తాం ఇది ఫైనల్ ఎంత వస్తే ఇస్తున్నా అయితే భలే ఉంది అయితే ముప్పై ఇది ఇది ఇదేనా చెప్తున్నారా அது இல்லை இல்லை இது நே யூடியூப் கடத்தணும் அது எந்த நாலை எண்பது ஆயிடுத்து லாஸ்ட்டுக்கு இஸ் தரேன் அன்பர்கள் நாற்பத்தி எட்டாயூவா இருந்தால் ஃபைனலாக கொடுத்துறேன்றாரு நம்ம முன்னாடி ஒன்று பார்த்தோம்லையே அதே மாதிரி தான் இது நல்லா மண்டை கருப்பு தாலி கால் கணம் எல்லாமே நல்லாயிருக்கு ஹைட்டு லென்த்து இருக்குது